இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கலாக இருக்குன்னு சிவகார்த்திகேயன் சொன்னார். கடைசியில் பார்த்தா அண்ணன் விஜயை பொங்கலுக்கு வர விடாமல் செஞ்சுட்டாங்க. தம்பி மட்டும்தான் பொங்கலுக்கு வந்திருக்காரு. அதாவது சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படம் வந்திருக்கு. படத்தோட கதை என்ன, படம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன review வாக பார்ப்போம். பாட்டி வளர்ப்பில் சிவகார்த்திகேயனும் அதர்வா வளர்றாங்க. அதர்வா வந்து ஒரு புரட்சியாளராக இருக்கார். சிவகார்த்திகேயன் வந்து ரயில்வே வேலை பார்க்குற ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக ஸ்ரீலங்காட்ட போய் டியூஷன்லாம் நடத்திக்கிறாங்க. அவங்களுக்குள்ள சின்ன ரொமான்ஸு லவ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜில் என்ன ஹிந்தி வந்து கட்டாய மொழியாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு கொண்டு வராங்க. இதை எதிர்த்து அதர்வா வந்து போராட்டம் பண்ணுறாரு. ஸ்டார்டிங்கில் சிவகார்த்திகேயன் தலையிடாமல் இருக்காரு. பேர் சேர்ந்து அவரும் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை எதிர்க்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக ஜெயம் ரவி இருக்காரு. ஜெயம் ரவிக்கு சிவகார்த்திகேயன் நடக்கிற பிரச்சனை தான் இந்த பராசக்தி படம். ஓகே, அந்த காலத்துக்கே நம்மளை கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்தோட கதை என்னமோ ஒரு ஹிஸ்ட்ரி படம் தான். ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி போனீங்கன்னா தாராளமாக போகலாம். இல்லை கமர்ஷியல் தான் வேணும்னு நினச்சி போனீங்கன்னா இந்த படத்துக்கு போகாதீங்க, ஓடிடிலேயே பார்த்துருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப லேக்காக இருக்குது. கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் சொல்லியிருக்கணும். எந்த இடமே நமக்கு டச்சிங்காக இல்லை. ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறதுக்காக போன மாதிரி தான் இருந்துச்சு. பாடல்களும் பார்த்தோம்னா ஓகே, ஓரளவுக்கு கேட்கும்படியாக இருந்துச்சு. ஜிவி பிரகாஷ் வந்து பேக்ரவுண்டு மியூசிக் நல்லா இசையமைச்சிருக்காருன்னு சொல்லலாம். சுதா கக்கரவ் தான் இந்த படத்தோட டேரக்டர். இவங்க ஏற்கனவே சூரரை போற்று படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினச்சி போனேன். ஆனால் அந்த படம் ரேஞ்சே வேறு லெவல். இது அந்தளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படத்தில் ஃபஸ்ட்டு சூர்யா தான் நடிக்க வேண்டியது. புறநானூறுலாம் பேர் வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலைனால சூர்யா நடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் சிவகார்த்திகேயன் வந்து புக் ஆயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சூர்யா வந்து கிரேட் எஸ்கேப்புன்னு சொல்லலாம். ஸ்ரீலேகா எடுத்தோம்னா அவங்க ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க கொடுத்த கேரக்டரை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு புதிய வரவுன்னு சொல்லலாம். சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி இவங்க நடிப்பு மட்டும் தான் பேசும்படியாக இருந்துச்சு. மற்றவங்க யாருடைய நடிப்பு மனசில் நிற்கல. அது இந்த படத்தை பெரிய மைனஸு. மொத்தத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி ஆதி பராசக்தியாக இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா புஸ்வான சக்தியாக மாறிடுச்சு. அண்ணன் பொங்கலுக்கு வந்திருந்தாருன்னா தம்பி காணாமல் போயிருப்பார். தம்பிக்கு லக்குன்னு சொல்லலாம். ஒன்று review வோடு சந்திக்கிறேன். பாய்.